உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனர் தனிநாயகம் அடிகள் தனிநாயகமடிகள் என்று அழைக்கப்படுகின்ற சேவியர் தனிநாயகம் அவர்களின் தோற்றம் ஆகஸ்ட் இரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்று. அவரது மறைவு நாள் செப்டம்பர் ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது. ஈழத்து தமிழறிஞர், கல்வியாளர். தமிழ், ஆங்கிலம் தவிர ஜப்பானிய, உரோம மொழி, போர்த்துகீசிய, பிரெஞ்சு ஆகிய மொழிகளில் சரளமாக உரையாடவும் சொற்பொழிவாற்றவும் வல்லவர். பல ஐரோப்பிய நாடுகளுக்கு பயணம் சென்று அங்குள்ள நூலகங்களில் பல தமிழ் கையெழுத்துப்பிரதி நூல்கள் மற்றும் அச்சிடப்பெற்ற தமிழ் நூல்கள் பற்றி ஆராய்ந்து வெளிக்கொணர்ந்தார். தமிழ் கல்ச்சர் என்னும் ஆங்கில காலாண்டு இதழை ஆரம்பித்து அதன் ஆசிரியராக ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்று முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்பது வரை இருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்காம் ஆண்டில் உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் அமைக்க அடிகோலினார். இந்த நிறுவனமே தொடர்ச்சியாக பத்து உலகளாவிய ரீதியிலான உலகத் தமிழாராய்ச்சி மாநாடுகளை நடத்தியது. அடிகள் உயிருடன் இருந்த காலத்தில் நான்கு மாநாடுகள் நடத்தப் பெற்றன. இவர் பொதுச் செயலாளராவிருந்து முதல் மகாநாட்டினை கோலாலம்பூரில் பல உலக நாடுகளின் தமிழ் ஆய்வாளர்களை வரவழைத்து வெற்றிகரமாக நடத்தினார். தனிநாயகமடிகளார் இலங்கையின் யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஊர்காவற்துறையில் கரம்போன் என்ற கிராமத்தில் நாகநாதன் ஹென்றி ஸ்ரனிசுலாசு, சிசிலியா இராசம்மா பஸ்தியாம்பிள்ளை ஆகியோருக்கு மகனாக பிறந்தார். தந்தை நாகநாதன் மற்றும் அவரது தந்தைவழி பூட்டனார் தனிநாயக முதலி ஆகியோர் நெடுந்தீவை பிறப்பிடமாக கொண்டவர்கள். தனிநாயக அடிகளின் இயற்பெயர் சேவியர் நிக்கலஸ் ஸ்ரனிசுலாசு என்பதாகும். பிற்காலத்தே இவர் தமிழில் கொண்ட தீராத காதலினால் உரோமன் கத்தோலிக்க குருவாக நியமிக்கப்பட்டபோது தனது பெயரினை சேவியர் எஸ் தனிநாயகம் என்ற தமிழ் பெயரினையும் சேர்த்து கொண்டார். தொடக்க கல்வியை ஊர்காவற்றுறை புனித அந்தோனியார் கல்லூரியிலும், இடைநிலைக் கல்வியை ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்திரண்டு வரை யாழ்ப்பாணம் புனித பத்திரிசியார் கல்லூரியிலும் ஆங்கில வழிக் கல்வி பயின்றார். பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தொன்று முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து நான்கு வரை கொழும்பில் புனித பேர்நாட் மறைப்பள்ளியில் சேர்ந்து இறையியல் கல்வி பயின்றார். இக்காலத்தில் ஆங்கிலம், இலத்தீன், இத்தாலியம், பிரெஞ்சு, ஜெருமன், சப்பானியம், போர்த்துக்கீயம் ஆகிய மொழிகளை கற்றுத் தேர்ந்தார். தொடர்ந்து உருசியம், கிரேக்கம், இபுரு, சிங்களம், தமிழ் ஆகிய மொழிகளைக் கற்றுத் தேர்ந்து ஒரு பன்மொழி புலவராக திகழ்ந்தார். திருவனந்தபுரம் மறைமாவட்டத்தில் பணியாற்றிய போது ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து நான்கு தொடக்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தொன்பது வரை உரோமை நகரில் வத்திக்கான் பல்கலைக்கழகம் சென்று த காதஜினியன் கிளார்ஜி என்ற தலைப்பில் முனைவர் பட்டத்திற்கான ஆய்வுக்கட்டுரை எழுதி தெய்வ தத்துவத்தில் டாக்டர் ஆஃப் டவினிட்டி என்ற பட்டம் பெற்றார்.
இக்கட்டுரை ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது இல் நூல் வடிவில் வெளியானது. இங்கு படிக்கும்போதே இவருக்கு பன்னாட்டு அறிஞர்களின் தொடர்பு கிடைத்தது. கிறித்துவ கல்வியை முடித்து அதில் பட்டம் பெற்ற பின்பு தென்னிந்தியா திருநெல்வேலி மாவட்டத்தில் வடக்கன்குளம் என்னும் ஊரில் உள்ள புனித திரேசா மட பாடசாலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்து வரை துணை தலைமை ஆசிரியராக பணியாற்றினார். முறையான தமிழை கற்க வேண்டும் என்ற ஆர்வம் அவருக்கு இங்கேயே தோன்றியது. பண்டிதர் குருசாமி சுப்பிரமணிய ஐயர் என்பவரிடம் தமிழ் பயில ஆரம்பித்தார். பின்னர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து தமிழ் இலக்கியம் படித்தார். சங்க இலக்கியம் பற்றி ஆய்வு செய்து முதுகலை பட்டம் பெற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்தாம் ஆண்டு தமிழ் இலக்கியத்தில் பட்டப்படிப்பிற்காக அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து தமிழ் இலக்கியம் படித்தார். இவரது தமிழ் அறிவின் ஆழத்தினையும் முதிர்ச்சியினையும் கண்ட அண்ணாமலை பல்கலைக்கழக துணைவேந்தர் இரத்தினசாமி மற்றும் பேராசிரியர் மீனாட்சி சுந்தரனாரும் எடுத்த முடிவினால் இளநிலை படிப்பு முடிக்காமலே நேரடியாக முதுகலை படிப்பினை மேற்கொள்ள அனுமதிக்கப்பட்டார். அங்கு சங்க இலக்கியம் பற்றி ஆய்வு செய்து முதுகலை பட்டத்தை பெற்றுக்கொண்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பது வரை தமிழ் இலக்கியத்தில் சங்ககால இலக்கியச் செய்யுளில் இயற்கை என்னும் தலைப்பில் தனது ஆய்வுக் கட்டுரையை சமர்ப்பித்து எம்லிட் பட்டத்தையும் பெற்றுக்கொண்டார். இதில் இவர் செய்த முதல் தமிழ் ஆய்வே இவரை ஆய்வுத்துறைக்கு இட்டுச் சென்று உலகத் தமிழாய்வு வரை கொண்டு சென்றது. ஆசிரிய பணி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்திரண்டு தொடக்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்று வரை இலங்கை பல்கலைக்கழகத்தில் கல்வியியலில் விரிவுரையாளராக பணியாற்றினார். இலங்கை பல்கலைக்கழகத்தில் பணியாற்றிய காலத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்து முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தேழு வரை இலண்டன் பல்கலைக்கழகத்தில் தமிழ் இலக்கியம் வழியாக கல்வியியல் என்னும் தலைப்பில் ஆய்வுக்கட்டுரை சமர்ப்பித்து கல்வியியலில் முனைவர் பட்டத்தினை இரண்டாவது முறையாக பெற்றுக்கொண்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்று முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டாம் ஆண்டு வரை மலேசியாவில் உள்ள மலாய் பல்கலைக்கழகத்தில் இந்திய துறையின் தலைவராகவும் தமிழ் துறையின் பீடாதிபதியாகவும் தமிழ் பேராசிரியராகவும் பணியாற்றினார். இக்காலத்திலேயே பண்டிதர் காபோ இரத்தினம் அவர்களும் இங்கு பேராசிரியராக கடமையாற்றினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது இல் மலேசியாவை விட்டு நீங்கியவுடன் பாரிசு மற்றும் நேப்பிள்ஸ் பல்கலைக்கழகங்களில் பேராசிரியராக பணியாற்றினார். இதழியலில் அவரது பங்கு. தூத்துக்குடியில் பணியாற்றிய காலத்தில் தனிநாயகம் அடிகளார் தமிழ் இலக்கிய கழகம் என்ற அமைப்பினை நிறுவி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்திரண்டாம் ஆண்டில் தமிழ் கல்ச்சர், தமிழ் கலாச்சாரம் என்னும் ஆங்கில காலாண்டு இதழை ஆரம்பித்து அதன் ஆசிரியராக ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்று முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்பது வரை இருந்தார். இவ்விதழ் அமெரிக்க, ஐரோப்பிய பல்கலைக்கழகங்கள் வரை சென்றடைந்தது. இதன் காரணமாக தமிழ் கற்கும் வேற்று மொழி இனத்தவர்களான சுவெலபில், பிளியோசர், அந்திரோனோவ், எமனு, குயிப்பர், நோல்டென், மார், பாக்சர், பரோ ஆகியோர் இவ்விதழில் தொடர்ந்து தமது ஆய்வுக் கட்டுரைகளை வெளியிட்டு வந்தனர்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்று இல் சென்னையில் தமிழ் பண்பாட்டுக் கழகம் அகாடமி ஆஃப் தமிழ் கல்ச்சர் என்ற அமைப்பை தோற்றுவித்தார். முதல் தமிழாராய்ச்சி மகாநாட்டினை தொடர்ந்து மலேசியாவிலிருந்து உலகத் தமிழ் ஆய்வு மையத்தின் சார்பாக ஜார்னல் ஆஃப் தமிழ் ஸ்டடீஸ் என்னும் ஒரு இதழுக்கான ஆசிரியராக சிறிது காலம் ஆசிரியராக பணியாற்றி பல சிறந்த அறிஞர்களின் கட்டுரைகளை வெளிக்கொணர்ந்தார். உலக நாடுகளுக்கு பயணம். ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்து நான்காம் ஆண்டில் லிசுபனில் அச்சிடப்பட்ட லூசோ தமிழ் மறைக்கல்வி காட்டில்ஹா நூல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளில் தனிநாயகம் அடிகளாரால் கண்டுபிடிக்கப்பட்டது. தமிழ் மொழியையும் அதன் இலக்கியச் செழுமையையும் உலகில் பரப்பும் நோக்கோடு Japan, Chile, Brazil, Peru, Mexico, Ecuador, America ஆகிய நாடுகளுக்கு பயணம் செய்து ஓர் ஆண்டிலேயே இருநூறிற்கும் மேற்பட்ட பேருரைகளை நிகழ்த்தி சாதனை புரிந்தார். இவ்வாறு விரிவுரைகளை நிகழ்த்தும் போது பல நாடுகளிலும் சிறப்பு பேராசிரியராக தமிழ் பாடமும் நடத்தியுள்ளார். ஐரோப்பிய நாடுகளுக்கு பயணம் செய்தபோது அங்குள்ள நூலகங்களில் பல தமிழ் கையெழுத்துப்பிரதி நூல்கள் மற்றும் அச்சிடப்பெற்ற தமிழ் நூல்கள் பற்றி ஆராய்ந்தார். இதன் பெறுபேறாக ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தாறாம் ஆண்டில் தமிழில் அச்சிடப்பெற்ற லூசோ தமிழ் காட்டகிசம் போர்த்துகீச தமிழ் மொழியில் கிறித்தவம் சார்ந்த கேள்விக்கோத்து காட்டில்கா காட்டில்ஹா என பெயரிடப்பட்டு வெளியிடப்பட்டது. இதனை அடிகளார் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டில் லிஸ்பனில் கண்டெடுத்தார். அத்துடன் ஆயிரத்து ஐநூற்று எழுபத்தெட்டு இல் அச்சிடப்பெற்ற தம்பிரான் வணக்கம் தம்பீரன் வணக்கம், ஆயிரத்து ஐநூற்று எழுபத்தொன்பது இல் வெளியிடப்பட்ட கிறித்தியானி வணக்கம் கிறிஸ்டியானி வணக்கம், முதன் முதலாக அன்றம் டி பெரோனிகா என்பவரால் தொகுக்கப்பட்ட தமிழ் போர்த்துகீச மொழி அகராதி போன்றவற்றையும் கண்டெடுத்தார். அதில் பெரோனிகா அகராதியினை மீள்பதிப்பு செய்து அதனை முதல் தமிழாராய்ச்சி மகாநாட்டில் மலேசியாவில் வெளியிட்டார். தனிநாயகம் அடிகளார் போர்த்துகலில் கண்டறிந்த ஆர்ட் டா லிங்வ மாலாபார் என்ற கையேடே தமிழுக்காக அயலவர் எழுதிய முதல் இலக்கண கையேடு ஆகும். தாளில் எழுதப்பட்ட இந்த கையேடு என்றிக்கு அடிகளால் ஆயிரத்து ஐநூற்று நாற்பத்தொன்பது இல் வழங்கிய போர்த்துகீசிய மொழியில் அக்காலத்து தமிழ் மொழியை விளக்குகிறது. இந்த கையேட்டை ஜீன் ஹைன் ஜீன் ஹென் என்ற அமெரிக்கர் இரண்டாயிரத்து பதிமூன்று ஏப்ரலில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டார். தமிழாராய்ச்சி நிறுவன தோற்றுநர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்றாம் ஆண்டளவில் தமிழக அரசில் எம். பக்தவச்சலம் முதலமைச்சராக இருந்த போது தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சி கழகத்தில் தனிநாயகம் அடிகளார் உலக நாடுகளில் உள்ள தமிழறிஞர்கள் யாவரையும் ஒன்று திரட்டி ஒரு குழுவாக அமைத்து தமிழ்நாட்டில் ஆண்டு தோறும் தமிழாராய்ச்சி மகாநாட்டினை நடத்தும் யோசனையை முன்வைத்தார். இதற்கான ஆக்கப்பூர்வமான எந்த நடவடிக்கையினையும் தமிழக அரசு மேற்கொள்ளவில்லை. இதனை அடுத்து இம்மாநாட்டினை தாமே முன்னின்று உலகளவிலே நடத்த வேண்டும் என்ற உத்வேகம் கொண்டதனால் உலகத் தமிழ் ஆராய்ச்சிக் கழகம் உருவாக வழி பிறந்தது.
உலக தமிழாராய்ச்சி கழகம். உலக தமிழாராய்ச்சி கழகத்தின் International Association for Tamil Research I A T R முதல் கூட்டம் தில்லியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்கு சனவரியில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தனிநாயகம் அடிகளாருடன் பேராசிரியர் கமில் சுவெலபில், தமிழ் பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் சுப்பிரமணியம் ஆகியோர் அழைப்பாளர்களாக இருந்து செயற்பட்டனர். மொத்தம் இருபத்தாறு தமிழறிஞர்கள் சேர்ந்து உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தை ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்கு சனவரி ஜனவரி மாதம் ஏழாம் நாள் ஆரம்பித்து வைத்தனர். அந்த அமைப்பின் முதல் தலைவராக பிரான்சு நாட்டு தமிழறிஞர் பேராசிரியர் ஜேன் பிலியோசா தலைவராகவும், ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழக பேராசிரியர் தாமஸ் பரோ, அமெரிக்க நாட்டு பேராசிரியர் எமனோ, பன்மொழி புலவர் பேராசிரியர் தே பா மீனாடசிசந்தரனார், மூ வரதராசன் ஆகியோர் துணைத் தலைவர்களாகவும் செக்கோசெவ்வாக்கியா, பிராக் பல்கலைக்கழக பேராசிரியர் கமில் சுவெலபில், தனிநாயகம் அடிகள் ஆகியோர் இணைச் செயலாளராளர்கவும் தேர்வு செய்யப்பட்டார்கள். கோலாலம்பூர் மாநாடு. முதலாவது உலக தமிழாராய்ச்சி மாநாடு. உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் தொடர்ச்சியாக எட்டு உலக தமிழாராய்ச்சி மகாநாடுகளை பல உலக நாடுகளில் நடத்தியது. அடிகளார் உயிருடன் இருந்த காலப்பகுதியில் நான்கு மகாநாடுகள் நடைபெற்றன. இவர் பொதுச் செயலாளராவிருந்து முதல் மகாநாட்டினை ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறு ஏப்ரல் பதினாறு முதல் இருபத்து மூன்று வரை தேதிகளில் மலேசிய அரசின் துணையோடு பிரமாண்டமான முறையில் மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் நடத்தினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்று ஆண்டில் அவர் மலாய் பல்கலைக்கழகத்தில் இந்திய துறை தலைவராகவும் தமிழ் பேராசிரியராகவும் பணியாற்றியது மிகவும் துணை நின்றது. அப்போது அமைச்சர்களாக இருந்த we the Sampanthan, we Manickavasagam ஆகியோருடன் அடிகளார் பேணிய நல்லுறவால் மலேசிய அரசின் ஒத்துழைப்பும் கிடைக்கப்பெற்றது. மாநாட்டிற்கு மலேசிய பிரதமர் துங்கு அப்துல் ரகுமான் தலைமை தாங்கினார். தமிழ்நாட்டு முதலமைச்சர் எம். பக்தவச்சலமும் கலந்து சிறப்பித்தார். புரோயன்காவின் போர்த்துகீச தமிழ் அகராதியை அங்கு மீள்பதிவாக்கம் செய்து இம்மாநாட்டில் தனிநாயகம் அடிகளார் வெளியிட்டார். சென்னையில் நடந்த இரண்டாவது உலக தமிழாராய்ச்சி மாநாட்டில் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டார். தமிழுக்கு அவராற்றிய தொண்டு. தமிழிலும் ஆங்கிலத்திலும் பல ஆய்வுக் கட்டுரைகளையும் நூல்களும் எழுதி வெளியிட்டார். தமிழ் தூது ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்திரண்டு என்ற நூல் அடங்கலாக மொத்தம் நூற்று முப்பத்தேழு நூல்களை எழுதினார். அடிகளார் எழுதிய இலக்கிய கட்டுரைகளின் முதல் தொகுப்பு தமிழ் தூது என்பதாகும். இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்திரண்டு இல் வெளியிடப்பட்டது. அவரது உலக பயணங்களின் அனுபவங்கள் ஒரே உலகம் என்ற தலைப்பில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்றாம் ஆண்டு வெளியிட்டார். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் அடிகளார் ஆற்றிய தொடர் சொற்பொழிவு திருவள்ளுவர் என்ற மகுடமிடப்பெற்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழு இல் நூலாக வெளிவந்தது. அடிகளார் எழுதிய முப்பது ஆய்வுக் கட்டுரைகள் தமிழ் காலாசரம் சஞ்சிகையில் வெளிவந்த எழுபது கட்டுரைகள் பலவேறு இதழ்களிலும் கருத்தரங்க மலர்களிலும் வெளிவந்துள்ளன.
தமிழை பற்றிய ஐரோப்பிய மொழிகளில் வெளிவந்த நூல்களை தொகுப்பதன் மூலம் பன்னாட்டு ரீதியில் தமிழ்மொழியை உலகின் கவனத்திற்கு கொண்டுவர முயன்றார். ரெஃபரன்ஸ் கைட் தமிழ் ஸ்டடீஸ் என்ற நூற்று இருபத்திரண்டு பக்கங்களை கொண்ட உசாத்துணை நூலில் ஆயிரத்து முன்னூற்று முப்பத்தைந்து நூல்களை பற்றிய குறிப்புகளைச் சேர்த்து நூலாக வெளியிட்டுள்ளார். இந்நூல் இலத்தீன், பிரெஞ்சு, செருமனி, உருசியம், மலாய், ஆங்கிலம் போன்ற மொழிகளில் தமிழியல் பற்றி வெளிவந்த தகவல்களின் அடிப்படையில் ஒரு தொகுப்பு நூலாக விளங்கிற்று. தமிழாய்வில் ஈடுபட விரும்பும் வெளிநாட்டவருக்கு ஒரு உசாத்துணை நூலாக விளங்கவே இதனை வெளியிட்டார். இலங்கையிலிருந்து வெளியான சைமன் காசிச்செட்டி ஆங்கிலத்தில் எழுதிய தமிழ் புளூட்டார்க் என்ற நூலை பேராசிரியர் தி. போ. மீனாட்சி சுந்தரனாரை கொண்டு கூடுதல் செய்திகளைச் சேர்த்து பிழை களைந்து வெளியிட ஏற்பாடு செய்தார். அடிகளாரால் எழுதப்பட்ட சில நூல்களின் விபரங்கள் வருமாறு.
The Carthaginian Clergy. Nature in the Ancient Poetry. Aspects of Tamil Humanism. Indian Thought and Roman Stoicism. Educational Thoughts in Ancient Tamil Literature. Tamilar Panpatu Naram Inram Nilayam.
தமிழ்த்தூது, ஒரே உலகம், திருவள்ளுவர், உலக ஒழுக்கவியலில் Thirukkural.
Reference Guide to Tamil Studies. Tamil Studies Abroad.
Tamil culture and civilization. Adigalar இறப்பதற்கு நான்கு மாதத்திற்கு முன்னர் ஏப்ரல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது இல் தந்தை செல்வா நினைவு பேருரையை கொழும்பில் நிகழ்த்தினார். அதே ஆண்டு மே மாதம் வேலணையில் பண்டிதர் கா போ இரத்தினம் அவர்கள் எழுதிய தமிழ்மறை விருந்து என்ற நூல் வெளியீட்டு விழாவில் பங்கேற்றார். அதன்பின் பெரிதும் உடல் நலிவுற்ற தனிநாயகம் அடிகளார் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது செப்டம்பர் ஒன்று மாலை ஆறு மணியளவில் உயிர் நீத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்று இல் மதுரையில் நடைபெற்ற ஐந்தாவது உலகத் தமிழாராய்ச்சி மாநாட்டில் அடிகளாரின் மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டு அவரது சிலை ஒன்றும் தமிழக கல்வியமைச்சர் அரங்கநாயகம் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. இவரின் இறப்புக்கு பின்னர் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் இவருக்கு கலாநிதி பட்டம் வழங்கி கௌரவித்தது. நெடுந்தீவு மக்கள் தமது மண்ணின் மைந்தனாகிய தனிநாயகம் அடிகளுக்கு ஆளுயர சிலை அமைத்துள்ளனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்றாம் ஆண்டு யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் தனிநாயக அடிகளின் தமிழ்ச் சேவையினை நினைவு கூர்ந்து பேராசிரியர் வித்தியானந்தன் துணைவேந்தராக பணியாற்றியபோது அவருக்கு இறப்புக்கு பின்னரான கௌரவ கலாநிதி பட்டம் வழங்கி கௌரவித்தது. சென்னையில் இரண்டாயிரத்து பதிமூன்று பிப்ரவரி பதினாறு அன்று தனிநாயக அடிகளாரின் நினைவை போற்றும் வகையில் நூற்றாண்டு தொடக்க விழா நடைபெற்றது.